சாரதாவுக்கு பெரிய மருமக அஞ்சலினா ரொம்ப பிடிக்கும். அஞ்சலி என்ன பண்ணாலும் அவங்களுக்கு பிடிக்கும். இதுவே சின்ன மருமக Anamika என்ன பண்ணாலும் அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. ஏதாவது ஒன்னு சொல்லி அவள திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள், அத்த, என் புருஷனை பாருங்களேன், எனக்காக எவ்ளோ புடவை வாங்கிருக்காரு, பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. அடடே, ரொம்ப நல்லா இருக்குமா. இந்த கலர் புடவைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு கூட இது அம்சமா இருக்குமே. அத்த, இருங்க இருங்க, உங்களுக்கு ஒரு புடவை எடுத்துட்டு வந்திருக்காரு, இந்தாங்க. அடடடடே, நல்லா இருக்கு. <laughs> அவன் எப்பவும் இப்படிதான், அம்மாவை மட்டும் மறக்கவே மாட்டான். என் புருஷன் நிறைய சம்பாதிக்கிறாருல்ல அத்த, அந்த சம்பாத்தியத்துல பாதி உங்களுக்கு பாதி எனக்கு. இந்த புடவைய வாங்கவே சரியா போயிடுச்சு. இப்படி சாரதாவும் அஞ்சலியும் பேசிட்டு இருக்கும்போது அங்க Anamika வந்தா. Anamika வை பார்த்து சாரதா எரிச்சலோட, அம்மா அஞ்சலி, உன் புருஷன் கை நிறைய சம்பாதிக்கிறான், அதனாலதான் இது எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு வந்து குடுக்கறான். ஆனா இவள பாத்தியா, இவள பார்த்தாலே ரொம்ப பரிதாபமா இருக்கு. நான் எத்தனை தடவை அந்த சின்னவனுக்கு சொன்னேன் தெரியுமா, என் பேச்ச கேட்டாதானே. போயும் போயும் ஒரு ஏழை பொண்ண கட்டிக்கிட்டு வந்தான். இப்ப பாரு, பரிதாபமா இருக்கு நிலைமை. கொஞ்சம் நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரியான இடத்துல பொண்ணு எடுத்திருந்தா இந்நேரத்துக்கு என் ஸ்டேட்டஸுக்கு ஈக்குவலா இருந்திருக்கும். ஆனா என்ன பண்றது, பெரியவங்க சொல்றத இந்த காலத்துல இருக்க யாராவது கேட்டாதானே. சரி விடுங்க, அத பத்தி இப்ப பேசி என்ன பயன்? ஏமா Anamika, எப்பவும் இந்த மாதிரி கிழிஞ்ச புடவைய தான் கட்டிக்கிட்டு இருக்க போறியாம்மா? உன் புருஷன்கிட்ட சொல்லி ஒரு தடவையாவது நல்ல புடவை வாங்கி தர சொல்றது. மத்தவங்களுக்கு தான் வாங்கி தர மாட்றான், உனக்காவது வாங்கி தர சொல்லி கேட்க வேண்டியதானே? இந்த தடவை பண்டிகைக்கு நல்ல புடவைய வாங்கி தரேன்னு என்கிட்ட அவர் சொல்லிருக்காரு. அவரு இப்பதானே அத்தை சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காரு, அதனால நான் எதுவும் கேக்கல. சரியா போச்சு போம்மா. நல்ல புருஷன் நல்ல பொண்டாட்டி பொருத்தமாதான் இருக்கு. இப்படியே இருங்கம்மா. சரி, சமையல் வேலை எவ்ளோ வந்திருக்க? ஆ, ஆயிட்டே இருக்கு அத்த, செஞ்சுட்டு இருக்கேன். இங்க பாரு Anamika, இன்னைக்கு எனக்கு நிறைய வேலை இருக்கு. என்ன பார்க்க நிறைய சொந்தக்காரங்க வரப்போறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சாப்பாட செஞ்சு வை. நான் சமையக்காரங்கள தேடிக்கிட்டு இருக்கேன், ஆனா யாரும் கிடைக்க மாட்றாங்க. வீட்ல தான் நீ இருக்க இல்லையா, கொஞ்சம் அந்த சமையல நீ செய்றியா? சும்மாலாம் வேண்டாம், எவ்ளோ வேணுமோ அவ்ளோ பணம் தரேன். நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா என்ன? நானும் இந்த வீட்டை சேர்ந்தவ தானே. ஏதோ சமையக்காரிக்கிட்ட பேசுற மாதிரி பணம் தரேன் அது இதுங்கறீங்க. சமையல் செய்ய சொன்னா நான் செய்ய போறேன், அதுக்கே எப்படி பேசுறீங்க?
இந்த கோபத்த மட்டும் குறைச்சுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும் Anamika. இப்படி தொண்டைய கிழிச்சுட்டு ஆடுனா சரியாயிடுமா? இப்ப நான் என்ன சொன்னேன்? சமயக்காரங்கள தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன். எப்படியும் அவங்களுக்கு பணம் தருவேன் இல்லையா? அத உனக்கு தரேன்னு நான் ஒரு நல்ல எண்ணத்துல சொன்னேன். அத போய் இவ்ளோ தப்பா எடுத்துக்கிறியே. நான் உன் நல்லதுக்கு தானே சொன்னேன். அட ஆமாம்மா, இதுக்கு போய் இவ்ளோ கோவப்பட்டா ஆகுமா? இப்படி சாரதாவும் அஞ்சலியும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டு Anamika அந்த இடத்த விட்டு போயிட்டா. தனியா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தா. சோகமாவே இருந்தா. அன்னைக்கு வீட்டுக்கு ரமேஷ் வந்த உடனேயே Anamika வுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான கண்ணீர் வர ஆரம்பிச்சுது. நடந்ததையெல்லாம் ரமேஷ் கிட்ட சொன்னா. இந்த வீட்ல எனக்கு மதிப்பே இல்லங்க. எனக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்குமே இல்ல. இந்த வீட்ல இருந்தா அசிங்கப்பட வேண்டியது, அவமானப்பட வேண்டியதா இருக்கு. இது எதையும் என்னால பொறுத்துக்க முடியலங்க. நாளுக்கு நாள் இந்த வீட்ல எனக்கு நரகமா இருக்குதுங்க. நான் ஒரு ஏழைங்கறத சொல்லி சொல்லி என்ன காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஒருவேளை கேள்வி கேட்டேன்னா எல்லாரும் என்ன திட்டுறாங்க. குடும்பத்த பிரிக்க வந்தவன்னு சொல்லி என்ன பத்தி எல்லாரும் தப்பா பேசுறாங்க. அத என்னால தாங்க முடியல.
கவலைப்படாத Anamika, எனக்கும் இந்த வீட்ல இருக்க இஷ்டம் இல்ல தான். நாளைக்கே நம்ம இந்த வீட்ட விட்டு வெளிய போயிடலாம். ஊர்ல இருக்கவங்க பேச்ச விட வீட்ல இருக்கவங்க பேச்சு தான் கஷ்டப்படுத்துது. நான் தான் சொல்றேன்ல, இங்க நம்ம இனிமே இருக்க வேண்டாம். கிளம்பிடலாம் Anamika, அதான் நமக்கு நல்லது.
இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க தன்னோட மனைவி Anamika வை தேத்துனான். மறுநாள் காலையிலேயே Anamika வீட்டு வேலை எதையும் செய்யாம அவளோட துணிமணியெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தா. ரமேஷும் அவனோட துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு சாரதா கிட்ட வந்தான்.
அம்மா, நாங்க இனிமே இந்த வீட்ல இருக்க போறதில்ல. இந்த வீட்ட விட்டு வெளிய போறோம். நாங்க எங்க பொழப்ப பாத்துக்கறோம். இங்க பாரும்மா, இனிமேலாவது எங்கள மனுஷங்களா பாருங்க.
அடேயப்பா, இவ்ளோ நாள்ல ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்கறடா. இந்த வீட்டுக்கு நீயும் உன் பொண்டாட்டியும் இவ்ளோ நாளா பாரமா தான் இருந்தீங்க. உங்க ரெண்டு பேருக்கும் போடுறது தண்ட சோறுன்னு அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு கூட தெரிஞ்சிருச்சு. இத நானே உன்கிட்ட எத்தனையோ தடவை சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதுக்குள்ள நீங்களே இந்த நல்ல முடிவை எடுத்துட்டீங்க.
நாங்க இங்க யாருக்கும் பாரம் இல்ல. என் பொண்டாட்டி இங்க நாய் மாதிரி உழைச்சுக்கிட்டு இருக்கா. எல்லாரும் இவள ஒரு வேலைக்காரி மாதிரி தானே நடத்துனீங்க. நானும் இந்த வீட்டுக்கு எவ்வளவோ பண்ணிருக்கேன். ஆனா அதெல்லாம் உங்களுக்கு கணக்கு இல்லல்ல.
இப்ப எதுக்காகங்க அத பத்தியெல்லாம் பேசிக்கிட்டு அத்தையோட சண்டை போட வேண்டாங்க. அடேயப்பா, செய்ய வேண்டியதெல்லாம் நல்லா செஞ்சுட்டு இப்ப ஒண்ணும் தெரியாத பாப்பா மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா பாரு. நீங்க இங்க இருக்கிறது நல்லதில்ல, கிளம்புறது தான் நல்லது. அத்த, அவங்களுக்கு கோவம் வருது பாருங்க, கொஞ்சம் பார்த்து பொறுமையா பேசுங்க.
அம்மா, போதும் நிறுத்துங்க. அவமானப்பட்டது போதும். எங்கள கஷ்டப்படுத்துனது போதும். நாங்க கிளம்புறோம். வா Anamika, போகலாம்.
இப்படி Anamika வை கூப்பிட்டுக்கிட்டு ரமேஷ் தன்னோட வீட்டை விட்டு போனான். ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறமா Anamika வுக்கு அவளோட தோழி கங்கா ஞாபகம் வந்தது. என்னங்க, என்னோட தோழி கங்கா இருக்கா இல்லையா? அங்க போனா நம்ம தங்கறதுக்கு வாடகைக்கு வீடு கிடைக்கும். நீங்களும் ஏதாவது வேலை பார்க்கலாங்க.
அப்படின்னா சரி, போலாம் வா.
இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து கங்கா வீட்டுக்கு போனாங்க. Anamika வை பார்த்து கங்கா ரொம்ப சந்தோஷப்பட்டா.
Anamika, உன்னை பார்த்து எவ்ளோ நாள் ஆச்சுடி! கொஞ்சம் கூட மாறாம அப்ப இருந்த மாதிரியே இருக்க. உங்க ரெண்டு பேரையும் பார்க்க சந்தோஷமா இருக்கு. கங்கா, நீ கூட பார்க்க அப்படியே தான் இருக்க. அது சரி, நாங்க வந்த வேலைய பத்தி சொல்லலையே. நாங்க தங்கறதுக்கு ஒரு வீடு வாடகைக்கு வேணும்டி. அதே மாதிரி என் புருஷனுக்கு ஏதாவது வேலை. என்னடி இப்படி சொல்ற? வீட்ல ஏதாவது சண்டை நடந்ததா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, அதெல்லாம் அப்புறமா சொல்றேன். முதல்ல எங்களுக்கு தங்கறதுக்கு வாடகைக்கு வீடு கிடைக்குமா? எதுக்குடி வாடகை வீடெல்லாம்? இதோ என் வீடே இருக்குல்ல. இந்த வீட்ல நான் மட்டும் தானே இருக்கேன். இப்ப வேற நான் பக்கத்து ஊர்ல வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். நான் செஞ்சுட்டு இருக்க panipuri வியாபாரம் அவ்வளவா ஓட மாட்டேங்குது. அதனால தான் இப்போ கம்பெனில வேலைக்கு போறேன். என்னங்க, நீங்க என்ன சொல்றீங்க? அவ சொல்ற மாதிரி இந்த வீட்ல இருக்கலாமா?
கங்கா தான் சொல்றாங்கல்ல, கொஞ்ச நாள் நம்ம இங்கேயே இருக்கலாம்.
அப்படின்னா சந்தோஷம். ஆமா கங்கா, அந்த panipuri வண்டி எங்க வச்சிருக்க? வித்துட்டியா என்ன? இல்லடி, நான் விக்கல. அப்புறமா எங்கேயாவது தேவைப்படும்னு சொல்லி அத விக்காம அப்படியே வச்சிருக்கேன். என் புருஷனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் அந்த panipuri வண்டிய நான் பயன்படுத்திக்கலாமா panipuri விக்க? என்னங்க நீங்க என்ன சொல்றீங்க?
நல்ல ஆலோசனை Anamika, அப்படியே பண்ணுவோம்.
அடடடடா, எவ்ளோ பரபரப்பா முடிவெடுத்துட்டீங்க நீங்க. இதே மாதிரி நீங்க செய்யற வேலையும் சுறுசுறுப்பா இருக்கட்டும். நீ எதை தொட்டாலும் அந்த இடத்துல அதிர்ஷ்டம் தானே இருக்கும். அதனால தானே உன்னை எல்லாரும் அதிர்ஷ்டக்காரின்னு சொல்லுவாங்க. என்ன அதிர்ஷ்டமோ என்னமோ, போன இடத்துல எனக்கு அவமானத்தை தவிர வேற எதுவும் கிடைக்கல. சரி, அத பத்தி அப்புறமா சொல்றேன். முதல்ல வேலைய பாக்குறேன் அப்படின்னு Anamika அன்னையிலிருந்து ஒரு புது வாழ்க்கைய ஆரம்பிச்சா. அவளோட ஃப்ரெண்டு கங்காவோட panipuri கடைய எடுத்துக்கிட்டு அவ panipuri வியாபாரம் நடத்தினா. அங்க கூட Anamika வுக்கு நிராசையா இருந்தது. என்னங்க இது, வியாபாரம் அவ்வளவா நடக்க மாட்டேங்குது, ஒருத்தர் கூட வரவே இல்லையே.
புதுசு இல்ல, போக போக வியாபாரம் நல்லபடியா நடக்கும் Anamika.
சரிங்க, கொஞ்ச நாள் அப்படியே பாப்போம். இப்படி Anamika வும் ரமேஷும் கொஞ்ச நாளைக்கு panipuri வித்தாங்க. ஆனாலும் கூட அவங்களுக்கு வியாபாரம் அவ்வளவா நடக்கல. கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த Anamika வை பார்த்த ரமேஷ்,
இது ரொம்ப கஷ்டம் Anamika, நம்ம வேற வேலைய பாப்போமா?
என்னங்க நீங்க என்ன ஏதாவது நிறத்தை மாத்திக்கிற பச்சோந்தின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? உடனே உடனே வியாபாரத்தை எல்லாம் மாத்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நிறத்தை மாத்துற பச்சோந்தி அப்படின்னு சொன்னதும் Anamika வுக்கு panipuri ய கலர் கலரா செஞ்சு வித்தா எப்படி இருக்கும்னு தோணுச்சு. என்னங்க, எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. நம்ம கலர் கலரா panipuri செஞ்சு விக்கலாமா?
ஐடியா நல்லா இருக்கு. ஆனா இந்த கலரெல்லாம் கெமிக்கல் இருக்குன்னு சொல்லி யாரும் வாங்க வராம போயிட்டாங்கன்னா?
இந்த மாதிரி யாருமே பண்ணதில்ல, நம்ம தான் மொத மொத பண்றோம். இயற்கையான பொருளை வச்சு பண்ணலாம்.
இப்படி அனாமிகாவும் ரமேஷும் கலர் கலரான panipuri ய விக்க ஆரம்பிச்சாங்க. இயற்கை வழியில செய்யற கலர் panipuri ன்னு சொன்னதும் நிறைய பேர் வந்தாங்க. சின்ன குழந்தைங்களையும் கவர்ந்துச்சு. Anamika கடைக்கிட்ட கூட்டம் வந்துச்சு. அவங்கள பார்த்ததும் அனாமிகாவுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்தது. சொன்னேன்ல, இங்க பாத்தீங்களா நம்ம வியாபாரத்தை? நம்ம வியாபாரம் நல்லபடியா நடக்குது.
ஆமா ஆமா, நீ உண்மையிலேயே அதிர்ஷ்டக்காரி Anamika. சபாஷ்.
இப்படி Anamika கலர் கலர் panipuri ய வித்ததால அக்கம் பக்கத்துல ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டா. ஒரு நாள் அந்த இடத்துக்கு கிழிஞ்சு போன புடவைய கட்டிட்டு கலஞ்ச துணியோட சாரதா வந்தாங்க. அனாமிகாவை பார்த்து பயங்கரமா அழுதாங்க. அம்மா Anamika, என்ன மன்னிச்சிருடிமா. உன்ன மாதிரி மருமகளை அவமானப்படுத்திட்டேன். நீதான் ரொம்ப நல்லவ. நீ வந்ததுக்கு அப்புறமா அந்த வீட்டுக்கு நான் வேலைக்காரி ஆயிட்டேன். அந்த அஞ்சலிய பாக்க வர போறவங்களுக்கு சமைக்கிறது, அவளுக்கு சேவை செய்யறதுல என் காலம் முடிஞ்சிருச்சு. நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். ஏழைன்னு சொல்லி உன்னை திரும்ப திரும்ப அவ கூட சேர்ந்துகிட்டு அவமானப்படுத்திட்டேம்மா. என்ன மன்னிச்சிருடிமா. அத்த, ஒன்னும் கவலைப்படாதீங்க. நான் பணம் இல்லாத ஏழை மருமக தான். ஆனா என்கிட்ட பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கற மனசு இருக்கு. இனிமே என் கூட நீங்க சந்தோஷமா இருக்கலாம் அத்த.
பாத்தியாமா, இப்பவாவது இவளோட நல்ல மனச புரிஞ்சுக்கோ. நான் நிறைய தடவை யோசிச்சோம் அந்த வீட்டை விட்டு ஏன் வரல தெரியுமா? நாங்க ஒருவேளை வெளிய வந்தா உனக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு தெரியும். ஆனா அது இவ்ளோ சீக்கிரம் வரும்னு எதிர்பார்க்கவே இல்ல. தொடர்ந்து கஷ்டப்படுற எங்களுக்கெல்லாம் கஷ்டம் ஒரு விஷயமே இல்ல.
உண்மையிலேயே நீ அதிர்ஷ்டம் பண்ணவன்டா. உனக்கு இப்பேற்பட்ட மகாலட்சுமி பொண்டாட்டியா வந்திருக்கா. அதெல்லாம் வேண்டாம், வாங்க அத்த சாப்பிடலாம். உங்களுக்கு பிடிச்ச சாப்பாட நான் செஞ்சு தரேன். இப்படி Anamika தன்னோட மாமியாரையும் அவளோட வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனா. சாரதாவும் மருமக அனாமிகாவுக்கு உதவி செஞ்சாங்க. அவளோட கலர் கலர் panipuri வியாபாரத்தையும் கூட சேர்த்து அந்த குடும்பத்தையும் எந்த பிரச்சனையும் இல்லாம Anamika பாத்துக்கிட்டா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியில உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய். சாரதா சின்ன பையன் சீனுவுக்கு கல்யாணம் பண்ணணும்னு எப்பல இருந்தோ நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு நல்ல சம்பந்தம் கிடைச்சதுனால சீனுவுக்கு உடனே கல்யாணம் பண்ணாங்க. புது மருமக அஞ்சலி அந்த வீட்ல காலடி எடுத்து வச்சதும் சாரதாக்கு சொல்ல முடியாத ஆனந்தம் வந்துச்சு. சாரதாவோட ஆனந்தத்தை பார்த்து அவங்க புருஷன் பிரசாத்,
புது மருமக வந்த உடனேயே முகத்துலலாம் பிரகாசமா இருக்கே. உன்னை நான் என்னைக்கும் இவ்ளோ சந்தோஷமா பார்த்ததில்லையே சாரதா.
இது வரைக்கும் நடந்ததெல்லாம் போதும், இனிமே நடக்க போறத பாருங்க. பழைய மருமகளை எனக்கு சுத்தமா புடிக்கலங்க. எல்லாரும் அனாமிகாவ பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீட்டுக்கு கிடைச்ச முத்துன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா மருமக Anamika. அவ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் நம்ம வீட்டு நிலைமையே மாறிடுச்சாமா. அப்படின்னா நம்ம என்ன எதுக்கும் வேலைக்கு ஆகாதவங்களா? ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி பேசுறத கேக்கும்போது அப்படியே கோவம் வருது.
அதுக்கு இப்ப என்ன பண்ணலாம்னு இருக்க?
என்ன பண்றேன்னு பாத்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கே தெரியும். நான் எதுவும் செய்ய வேண்டிய அவசியமே இல்ல. புது மருமக வந்திருக்கால, அவ எல்லாத்தையும் பாத்துக்குவா. பாத்துக்கிட்டே இருங்க.
என்ன சாரதா, ரெண்டு பேருக்கும் சண்டை மூட்டி விடலான்னு இருக்கிறியா?
ஐயய்ய, நான் அப்படியெல்லாம் எதுவும் செய்ய மாட்டேன். பாத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் முழிச்சுக்கிட்டு இருந்தாரு. கல்யாணம் ஆன மறுநாள்ல இருந்து புது மருமக அஞ்சலியோட அராஜகம் ஆரம்பிச்சுது. கிச்சன்ல சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருந்த Anamika கிட்ட வந்து, அக்கா என்ன சமைச்சுக்கிட்டு இருக்க? அட, கருணக்கிழங்கா வறுத்துக்கிட்டு இருக்க? அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காதே. வேற என்ன செய்ய சொல்ற? உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, அதை நான் செஞ்சு தரேன். சிக்கன் ஃப்ரை, மட்டன் பாயா இதெல்லாம் செய்க்கா. கூடவே மீன்ல குழம்பு வச்சு கொடு. இதையெல்லாம் சாப்பிட்டா அட்ரா சக்க அப்படி இருக்கும். உனக்கு சாப்பிடுறதுனா ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. எனக்கா என்ன தீனி பண்டாரன்றியா? ஐயையோ, அப்படி சொல்லலமா. நீ சொல்றத பாக்கும்போது உனக்கு மாமிச பலகாரம் பிடிக்கும்னு தோணுது. சரி சரி, நீ கேக்கறத எல்லாம் உனக்காக நான் செஞ்சு தரேன், சரியா? ஆ சரிக்கா. அஞ்சலி அந்த இடத்த விட்டு வெளியில வந்தா. வெளியில இருந்த சாரதா கிட்ட அஞ்சலி வந்ததும், என்னம்மா அவ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கா, உன்னை எதுவும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காளா? அது ஒண்ணும் இல்ல அத்த, எனக்கு சில சாப்பாடெல்லாம் வேணும்னு கேட்டேன், செஞ்சு தரேன்னு சொன்னா. எனக்கு கொஞ்சம் ரெடி ஆகுற வேலை இருக்கு, போயிட்டு வரேன். சீக்கிரமா வாமா, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். என்னது சேர்ந்து சாப்பிடுறதா? அதெல்லாம் எனக்கு ஆகாது. நான் எப்பவும் தனியா உட்காந்து தான் அத்தை சாப்பிடுவேன். நீங்க சாப்பிட்டு போங்க, நான் அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு கடகடன்னு சொல்லிட்டு அஞ்சலி அங்கிருந்து போயிட்டா. அஞ்சலி அப்படி சொல்லிட்டு போனதும் சாரதாவோட முகமே மாறிடுச்சு.
என்ன சாரதா, மூஞ்சி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கு.
என்னவோங்க, இந்த காலத்து பொண்ணுங்கள புரிஞ்சுக்கவே முடியல. எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொன்னா இந்த அம்மாக்கு அந்த பழக்கம் எதுவும் இல்லையாம். பெரிய மருமக தான் நம்மள பாத்துப்பாளோன்னு தோணிக்கிட்டே இருக்குங்க. இந்த புது மருமகளை நம்பனா நடுத்தெருவுல தான் நிக்கணும் போல இருக்கே.
என்ன சாரதா, ரெண்டே நாள்ல புரிஞ்சுக்கிட்ட? சின்ன மருமக சின்ன மருமகன்னு நேத்து வரைக்கும் அலப்பற கொடுத்த. என்னதான் புது புது காய்கறி சாப்பாடு சாப்பிட்டாலும் பழைய ஊறுகாய் தான் எல்லாருக்கும் பிடிக்கும்.
இப்படி பிரசாதும் சாரதாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அஞ்சலி கூத்துக்காரி மாதிரி ரெடியாகி வந்துட்டு இருந்தா. அவளோட ட்ரெஸ்ஸையும் அந்த கலரையும் பார்த்து சாரதா ஸ்டன் ஆயிட்டாங்க. என்னம்மா இது துணிமணி, கயத்து மேல நடந்து வித்த காட்டுற மாதிரி இங்க இதெல்லாம் போடக்கூடாது. உனக்கு யாரு இத சொல்லலையா? என்ன அத்த இது கண்டிஷன்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேனோ அப்படிதான் இப்பவும் இருப்பேன். தடை போட்டா எனக்கு பிடிக்காது. ஆமா, இதுல என்ன தப்பு இருக்கு?
இங்க பாரும்மா, எங்க குடும்பம் கொஞ்சம் ஒழுக்கமான குடும்பம். இங்க யாரும் இந்த மாதிரி துணிமணி எல்லாம் போட மாட்டோம். நீங்க போடலன்னா எப்படியாவது போங்க, என்ன ஏன் போடக்கூடாதுங்கறீங்க? அஞ்சலி அப்படி சொன்னதும் சாரதாக்கு எரிஞ்சுது. அஞ்சலி சாப்பிடறதுக்கு வந்து உட்கார்ந்தா. Anamika அவ சமைச்ச எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சா. அஞ்சலி மத்தவங்க யாருக்காவது வேணுமான்னு கேக்காம எல்லாத்தையும் அவளே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ஒரு துளி கூட யாருக்கும் பாக்கி வைக்கவே இல்ல. ஐயையோ, அது வயரா இல்ல கிணறா? இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காளே. இதுக்கு முன்னாடி சோத்த பாக்காத மாதிரி இப்படி தின்றாளே. வீட்ல எல்லாம் மனுஷங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் சாப்பிடணும்னு ஏதாவது நினைச்சு சாப்பிடறாளா பாருங்களேன்.
அவங்க சொத்து பத்த பாத்து தானே உன் புள்ளைய குடுத்து கல்யாணம் பண்ண. இப்ப நல்லா அனுபவி. இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்?
என்னங்க நேரம் காலம் தெரியாம நீங்களும் இப்படி பேசுறீங்க? இவள வழிக்கு கொண்டு வரணுங்க. இப்படி சாரதாவும் பிரசாதும் பேசிட்டு இருக்கும்போது அங்க Anamika வந்து, அத்த உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமா? நாங்க அப்புறமா சாப்பிடுறோம், நீ போய் சாப்பிடுமா. நானும் உங்களோடவே உட்காந்து சாப்பிடுறேன் அத்த. எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடலாமே. நீங்க எப்ப சாப்பிடுறீங்களோ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு Anamika ரூமுக்கு போயிட்டா. Anamika வை பார்த்து சாரதா சந்தோஷப்பட்டாங்க. இதுக்காக தான் எல்லாருக்கும் Anamika வை புடிக்குது போல இருக்கு. எப்பவும் அக்கறையாவும் அனுசரணையாவும் இருக்கா, பக்குவமா பேசிக்கிட்டு இருக்கா. இப்ப வரைக்கும் என்கிட்ட கோவமா பேசுனது கூட இல்ல. பழைய மருமக உண்மையிலேயே தங்கங்க.
புரிஞ்சுதா? அப்படிப்பட்ட பொண்ண புடிச்சு உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தியே.
வேற என்ன செய்ய சொல்றீங்க? எல்லாரும் அவளையே புகழ்ந்து தள்ளிட்டு இருக்கீங்க, அதனால தான் அப்படி சொன்னேன்.
அதுக்கு தான் சொல்லுவாங்க, பொண்ணுங்களுக்கு மூக்கு மேல கோவம் வரும், பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க. ஒரு பொண்ண பார்த்து இன்னொரு பொண்ணு தான் பொறாமப்படுறா. அது எப்பவும் நடக்கிற விஷயம் தானே. எங்களுக்கோ இந்த மாதிரி பிரச்சனையே இல்ல. சாயந்தரம் ஆனா போதும், எல்லாம் சந்தோஷமா பேச ஆரம்பிச்சிருவோம். நீங்கள்லாம் அப்படியா?
அதாங்க எங்களுக்கு கிடைச்ச சாபம். இந்த புது பொண்ண இப்படியே விட்டோம்னா எல்லாம் தப்பா போயிருங்க. உடனடியா நான் ஏதாவது ஒன்னு செஞ்சாகணும். இப்படி நினைச்ச சாரதா ரெண்டு நாள் நல்லா யோசிச்சாங்க. அப்புறம் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி Anamika வையும் ரமேஷையும் கூப்பிட்டாங்க. அப்படியே அஞ்சலி சீனுவ கூட கூப்பிட்டாங்க. எல்லாரும் வந்தாங்க. நான் நல்லா யோசிச்சு முடிவெடுத்திருக்கேன். ரெண்டு மருமகள்களும் வேற வேற சமையல செய்யறது தான் சரின்னு எனக்கு தோணுது. நாளையில இருந்து கிச்சன்ல ரெண்டு அடுப்பு இருக்கும். அவங்க அவங்களுக்கு புடிச்சத அவங்க அவங்க செஞ்சுக்கோங்க. ஐயோ அத்த, தனித்தனியா எதுக்கு? இப்ப நல்லா தானே இருக்கு. இப்ப ஒன்னும் சரி இல்லம்மா. தினமும் Anamika தான் சமைச்சுக்கிட்டு இருக்கா. நீ சாப்பிடுறத தவிர வேற எதுவும் செய்ய மாட்ற. அது மட்டுமா, தினமும் மாமிசத்தையே சாப்பிடுற. இறைச்சியெல்லாம் வாரத்துல ஒரு நாள் தான் சாப்பிடணும். இப்படி தினமும் சாப்பிட்டோம்னா அதுதான் நம்ம ஆரோக்கியத்தையே கெடுத்து விட்டுடும்.
ஆரம்பத்துல இருந்து பாத்துட்டு இருக்கேன் அத்த. நீங்க என்கிட்ட பேசுற விதமே சரியில்ல அத்த. எதுக்கெடுத்தாலும் தடை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஏதாவது நொய் நொய்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இப்படி இருந்தா கஷ்டம். நான் போறேன். என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க நீ? எல்லாம் உன் இஷ்டத்துக்கு நடக்கணுமா? புருஷனை விட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போறேங்கிற? சுயமரியாதை இல்லாத இடத்துல இருக்கணும்னு அவசியம் இல்ல அத்த. இதுக்கு மேல பேசுனீங்கன்னா விவாகரத்து கொடுக்க கூட நான் தயாரா இருக்கேன். அஞ்சலி அப்படி சொன்னதும் சாரதாக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. எல்லார் முன்னாடியும் எதுவும் பேச வேண்டான்னு அமைதியாயிட்டாங்க. அப்பதான் Anamika பேசுனா. ஏய் அஞ்சலி, நீ எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்ல. இது உன்னோட வீடு. உன்னை வெளிய போக சொல்ற உரிமை இங்க யாருக்கும் இல்ல. அது மட்டும் இல்லாம ரெண்டு அடுப்பெல்லாம் வேண்டாம் அத்த, நானே சமைக்கிறேன். அம்மா அஞ்சலி, நீ இங்க இருந்து கிளம்பலாமா? ஆ சரிக்கா அப்படின்னு அஞ்சலி அந்த இடத்த விட்டு போயிட்டா. இப்போ சாரதா தன்னோட பெரிய மருமக Anamika வை பார்த்து, என்னடிமா அவ ஏதேதோ பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்கா, அதெல்லாம் உனக்கு சரின்னு தோணுதா? நீயும் அவளுக்கு சேவை செய்யறன்னு வேற ஒத்துக்கிட்டு நிக்கிற. அத்த, எதுவானாலும் சரி முதல்ல சொல்லி பார்க்கணும். புரியுற மாதிரி சொன்னா எல்லாரும் கேப்பாங்க. நாளையில இருந்து அவள நீங்க எதுவும் சொல்லாதீங்க, நான் பாத்துக்கறேன் அப்படின்னு மாமியார் சாரதாக்கு கூட Anamika சொன்னா. அதுக்கு மறுநாள் சமைக்கிற இடத்துக்கு அஞ்சலி வந்திருந்தா. ஏ அஞ்சலி, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஆ சரிங்க அக்கா, நீ எங்க கூப்பிட்டாலும் நான் வரேன்க்கா, கண்டிப்பா போலாம் அப்படின்னு Anamika வோட சேர்ந்து கோயிலுக்கு வந்தா. போற வழியில எல்லாரும் அஞ்சலியோட ட்ரெஸ்ஸ பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம், இங்க பாருமா, நம்ம ஏதாவது தப்பு செஞ்சோன்னு வெச்சுக்கோயேன், மத்தவங்க நம்மள பார்த்து கை கொட்டி சிரிப்பாங்க. நீ போட்டிருக்க Dress இந்த ஊர்ல போட வேண்டிய Dress இல்ல. அதனாலதான் எல்லாரும் உன்னை வித்தியாசமா பாக்குறாங்க. அதனால நீ இங்க இருக்கிற வரைக்கும் எங்கள மாதிரி உடைய உடுத்திக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. ஆ சரிக்கா. இன்னொரு விஷயம், நீ உங்க அம்மா அப்பாக்கு மரியாதை குடுப்பியா இல்ல குடுக்க மாட்டியா? என்னக்கா அப்படி சொல்ற? அவங்கள மாதிரி தான் மாமியாரும் மாமனாரும். அவங்களும் அம்மா அப்பாக்கு சமமானவங்க. அவங்களுக்கும் மரியாதை கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அம்மா அப்பா கிட்ட கொஞ்ச நாள் தான் நம்ம இருப்போம். மீதி காலம் முழுக்க நம்ம மாமியார் வீட்ல தான் இருப்போம். அதனால அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்கள கவனிச்சுக்கிறது இதெல்லாம் நம்மளோட கடமைமா. Anamika சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் அஞ்சலி மனச தாக்குச்சு. அவ யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. அதுக்கு மறுநாள்ல இருந்து மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போடாம புடவ கட்டிக்கிட்டு கிச்சனுக்கு போய் Anamika வுக்கு உதவி செஞ்சா. அக்கா, இனிமே நம்ம வாரத்துல ஒரு நாள் மட்டும் நான்வெஜ் சாப்பிடலாம்க்கா.
ரொம்ப நல்ல முடிவ தான் எடுத்திருக்கிற அஞ்சலி. மாமிசத்த விட காய்கறிகள்ல தான் நமக்கு நிறைய நார்ச்சத்து கிடைக்குது. எனக்கு கூட சமைக்க சொல்லிக் கொடுங்கக்கா. நானும் சமைக்க கத்துக்கிட்டு நானும் சமைக்கிறேன். ஓ, அதனால தானா அன்னைக்கு ரெண்டாவது அடுப்பு வைக்கிறேன்னதுக்கு பயந்து போன? இனிமே நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. நான் உனக்கு சமைக்கிறது எப்படின்னு சொல்லிக் கொடுக்கறேன். இப்படி அஞ்சலிக்கு Anamika எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லிக் கொடுத்தா. கொஞ்ச நாள்லயே அஞ்சலி கிட்ட மாற்றம் வந்தது. புது மருமக மாறுனத பார்த்து சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்னங்க, இந்த Anamika பாத்தீங்களா அஞ்சலிய எப்படி மாத்தி புட்டான்னு?
அதனால தான் எல்லாருக்கும் Anamika மேல தனி அபிப்ராயம். அவளோட அன்பு, பண்பு, பணிவு, அன்பு எல்லாம் சேர்ந்த மகாலட்சுமியாச்சே அவ.
அதனால தான் சொல்றேன், என் பழைய மருமகள பாத்தா பொறாமையா இருக்கு. ஏன் என்னால அப்படிப்பட்ட மருமகளா இருக்க முடியலன்னு அப்பப்ப அத மாதிரி தோணும். இப்படி சாரதா தன்னோட ரெண்டு மருமகள்களையும் பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. இனி அந்த குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லாரையும் சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருந்தா Anamika. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.